Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Maintenance in second marriage. இந்த பர்டிகுலர் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் மேரேஜ் லைவ்ல இருக்கும்போது செப்பரேட் ஆகுறாங்க. அப்போ செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மேரேஜ் லைவ்ல இருக்கும்போது செகண்ட் மேரேஜ் பண்ணவங்களுக்கு அந்த செகண்ட் மேரேஜில் ப்ராப்ளம் இருக்குது, அப்போ அந்த செகண்ட் ஹஸ்பண்ட் கிட்ட மெயின்டெனன்ஸ் கேட்கலாமா? ஸோ இந்த கேள்விக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட்டில் இதற்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அட்லாஸ்ட் வந்து இந்த கேஸ் வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா, woman separated from first husband through mutual agreement but without formal divorce, entered into a second marriage, later annulled as the first marriage was still valid. Lived with second husband for years and had a child. After dispute, she sought maintenance under section one twenty-five C R P C. So இந்த கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து இந்த உமன் வந்து திருமணம் செய்த அந்த ஃபஸ்ட்டு மேரேஜில் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் மூலியமாக அக்ரிமெண்ட், இது வந்து மியூச்சுவல் டிவோர்ஸ் கிடைக்கல, ஜஸ்ட் அந்த அக்ரிமெண்ட் மூலியமாக ரெண்டு பேரும் செப்பரேட்டடாக வாழ்ந்துட்டு வராங்க, பட் வித்தவுட் ஃபார்மல் டிவோர்ஸ். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்த பெண்மணி வந்து செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணுறாங்க. அந்த செகண்ட் மேரேஜ் லேட்டரலாக ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வந்து கிரிமினல் அஃபென்ஸ் அண்ட் then வந்து டிவோர்ஸ் பெட்டிஷன் இனிஷியேட் பண்ணுறாரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து ஸ்டில் வந்து வேலிடாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ லேட்டராக அந்த செகண்ட் மேரேஜ் பண்ணவங்க இந்த பர்டிகுலர் கேஸால் ரெண்டு பேருக்கும் வந்து ப்ராப்ளம் ஏற்படுது. ஸோ ப்ராப்ளம் ஏற்பட்டு ஃபர்ஸ்ட் மேரேஜ் இன்வேலிட் ஆகுது, because கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்குது. செகண்ட் மேரேஜில் அவங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்பட்டதுனால அவங்க வந்து பிரிந்து வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சைல்டும் இருக்குது செகண்ட் மேரேஜில். ஸோ இந்த டைமில் மெயின்டெனன்ஸ் வந்து ரைஸ் பண்ணுறாங்க செகண்ட் ஹஸ்பண்ட் கிட்ட. இப்போது கொஷின் என்னென்னா, கிடைக்குமா அவங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இல்லையா? Because வந்து இந்த சினாரியோ பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து லைவ்ல இருக்குது, பட் ஒன்லி the agreement இருக்குது, மியூச்சுவல் அக்ரிமெண்ட், அவ்வளோதான். ஸோ இப்போது ஜென்ரலாக வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியில் மெயின்டெனன்ஸ் வந்து கிளைம் பண்ணுவாங்க. ஸோ சிஆர்பிசியில் வந்து இந்த வழக்கை தொடருவாங்க. மெயின்டெனன்ஸ் தனக்கு வந்து செல்ஃபாக வந்து பராமரிக்கிறதுக்கு வழி இல்லைன்னும் போது அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வேணும்னு சொல்லி இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியில் ரைஸ் பண்ணுவாங்க. இந்த வழக்குலையும் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் இனிஷியலாக இந்த பெண்மணி வந்து இந்த வழக்கை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. So legal proceeding family court என்ன பண்ணுறாங்க, granted maintenance recognising her dependency on second husband. Family court வந்து இனிஷியலாக இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசி போட்ட உடனே அங்கே நீதிமன்றத்தில் விசாரணை மேற்கொண்டு ஃபைனலாக அவங்களுக்கு வந்து இந்த செகண்ட் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து ஒரு மெயின்டெனன்ஸ் அமௌண்ட் வந்து தரணும்னு சொல்லி ஒரு ஆர்டரை வந்து பாஸ் பண்ணுறாங்க. Because வந்து அப்போது அவங்க தான் அந்த கார்டியனாக இருக்கிறதுனால. இதை வந்து எதிர்த்து அந்த செகண்ட் ஹஸ்பண்ட் வந்து ஹைகோர்ட்டில் முறையிடுறாரு. ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க, overturned the ruling stating she was not legally a wife under section one twenty five C R P C. High court என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் ஃபேமிலி கோர்ட் ஆர்டரை ரிஜெக்ட் செய்து இந்த பெண்மணி வந்து லீகல் ஒய்ஃப் கிடையாது, அதனால் மெயின்டெனன்ஸ் கிடையாதுன்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலாக அந்த ஒய்ஃப் வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கை கொண்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா restored the family court decision ruling that section one twenty five C R P C must protect women from destitution. C R supreme கோர்ட்டோட தீர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கோர்ட் முன்னதாக அந்த மெயின்டெனன்ஸ் அவார்ட் பண்ணதை திரும்பவும் வந்து அவார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசி உமன் ப்ரொடெக்ஷனுக்காக தான். ஸோ ஈவன் தோ அவங்க வந்து Second Marriage பண்ணியிருந்தாலும் தற்சமயம் வந்து அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வழி இல்லாமல் இருக்கிறதுனால அந்த உமன் ப்ரொடெக்ஷனை பேஸ் பண்ணி அவங்க ஃபேமிலி கோர்ட் கிராண்ட் பண்ண அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை கிராண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஃபைனல் டிசிஷன். ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த term wife in section one twenty five C R P C should be interpreted broadly. Maintenance should not be denied due to legal technically technicalities. Law aims to prevent vagrants and distinction among women. Recognized the woman rights to financial support despite second marriage being void. என்னதான் Second Marriage வந்து வாய்டாக இருந்தாலும் அந்த பெண்மணியோட உமன் ப்ரொடெக்ஷனுக்காகவும் அவங்க வந்து செல்ஃபாக வந்து தன்னைத்தானே மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காகவும் இந்த C R P C one twenty five C one twenty five மெயினாக இந்த ப்ரொடெக்ஷனுக்காக இருக்கிறதுனால இந்த அமௌண்ட்டை வந்து ஃபேமிலி கோர்ட் முன்னதாக கொடுத்து அதே தீர்ப்பையே வந்து அப்பல் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து வழங்குறாங்க. ஸோ இதுதான் சுப்ரீம் கோர்ட்டோட Observation. So legal implication இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ensures financial protection for women in complex matrimonial situation, reinforces the social justice objective of section one twenty-five C R P C, helps women avoid financial hardship due to technical legalities, encourages judicial interpretation that prioritize women welfare. So நம்ம ஏற்கனவே பார்த்த போன ஸ்லைடில் இருக்க பாயிண்ட்ஸ் தான். ஸோ சோஷியல் ஜஸ்டிஸ்க்காக மட்டும் இல்லாமல் ஒரு உமனோட இம்பார்ட்டன்ட் ப்ரொடெக்ஷனுக்காக இந்த one twenty five C R P C withstand பண்ணியிருக்கு. ஸோ அதற்காக தான் இந்த செக்ஷன் ப்ளஸ் அந்த செக்ஷனில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கொஷினுக்கு வந்து இங்கே சுப்ரீம் கோர்ட் அதை வந்து அப்பல் பண்ணியிருக்காங்க, ஃபேமிலி கோர்ட் கொடுத்த சேம் பெனிஃபிட். ஸோ உமனோட இந்த முக்கியமான இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சிமிலர் மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் உள்ள people and then one twenty five C R P C raise பண்ணும்போது இந்த மாதிரி செகண்ட் மேரேஜில் தனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கிடைக்குமா, அண்ட் then வந்து இந்த கேஸ் மாதிரியே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So legal professional and then policy makers who are handling the maintenance cases அவங்களுக்கு எல்லாமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இந்த ஏற்கனவே மேரேஜ் ஆகி அந்த மேரேஜ் லைஃப்ல இருக்கும்போது செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கிற ஒரு நபருக்கு இந்த சினாரியோ, அதுதான் நீங்கள் பார்க்கணும். இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல இருக்க சினாரியோ மேட் அவுட் ஆச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்கிறத வாய்ப்பு இருக்குது அந்த maintenance as per Supreme Court ruling. So அதை தான் திரும்பவும் வந்து இங்கே சுப்ரீம் கோர்ட் கன்க்ளூஷன்லையும் strengthen women rights in marital disputes, reinforce the importance of judicial interpretation in social justice. So அதை வந்து குறிப்பிடுறாங்க. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.